வரவில்லை, வரவில்லை. வந்தாக வேண்டும், வியூகங்கள் வகுக்க வேண்டும். பரிதாபம், அதற்குள்ள எந்த தொலை நோக்கும் இன்றைக்கு தெரியவில்லை. 20 வயது வாலிபன் இன்றைக்கு கொண்டு போய் இந்த ரோட்டில் நிறுத்துங்கள், எத்தனை அமைப்பு வருவான் தெரியுமா அவனை கூப்பிடுறதுக்கு? வா போலவா, தூய வழியில் நாங்கள் தொழுகையை கற்றுத் தருகிறோம். ஒருத்தன் அந்த பக்கம் கூட்டிட்டு போயிருவான். ஆமா, நபி வழியில் நம் தொழுகை, நபி வழியில் நம் தொழுகைங்கிறான். தொப்பியும் காணும், தலப்பாவும் காணும். ஒருத்தன் இந்த பக்கம் வருவான், உயிர் கொடுக்கிறேன் என்று நீ சத்தியம் செஞ்சு தர்றியா, வா நம்ம ஒரு இடத்துக்கு போலாம். இன்னொருத்தன் வா நாம இங்க ஒரு மாநாட்டுக்கு போலாம், வா நாம இங்க போலாம். பெயர்கள் சொல்ல தேவையில்லை. ஒரு இளைஞனை நீங்கள் வீதியில நிறுத்தினால் கொத்தி கொண்டு போவதற்கு இந்த சமுதாயத்தில் 40 அமைப்பு. ஆனால் எத்தனை பேர் சமூக மேம்பாட்டிற்கான அக்கறையோடு அடுத்த அடிகளை எடுத்து இந்திய முஸ்லிம் சமூகத்தை தூக்கி நிறுத்துவதற்காக இருக்கிறார்கள். அவர்களுக்கென்று அரசியல், அவர்களுக்கென்று பதவிகள், அவர்களுக்கென்று சில அடைமொழிகள், அடையாளங்கள், அவைகளை காத்துக் கொள்ளுவது. இளைஞர்களை நாட்டை குட்டிச்சுவராக்கிய ஒட்டுமொத்த குற்றவாளி இந்த நாட்டில் தௌஹீத் என்ற பெயராலே துவங்கியவர்கள். பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறோம், இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. உலமாக்கள் எந்த மாநாட்டிலும் சொல்லுவார்கள், தமிழகத்தை ஒப்பாரி வைக்கிற அளவுக்கு கபிரிஸ்தானாக மாற்றிய பெருமை அந்த தௌஹீதை சொல்லிக் கொண்டு இந்த நாட்டிற்கு வந்தவர்களுக்கு மட்டும்தான் அது சொந்தம். ஒரு பிறையிலே தொடங்கி, ஒரு பெருநாளிலே தொடங்கி, எதிலேயும் இந்த சமுதாயத்தை ஒன்றுபட விடாத புல்லுருவிகள் அவர்கள். சமூக மேம்பாடு இவர்களை தனிப்பிக்கிற வரை சாத்தியமில்லை. நல்ல வேளை கூட்டமைப்பு கொத்தமைப்பு என்றெல்லாம் உள்ளவர்கள் கூட அவர்களை சேர்க்கவில்லை. அந்த வகையில் சந்தோஷப்படலாம். காரணம், அவர்களை அமைப்பாகவும் இயக்கமாகவும் பார்க்காத வரையிலேயும் நிச்சயமாக சந்தோஷம். யாராவது சில வாலிபர்களுக்கு கொஞ்சம் காயப்படுத்தி தாக்குவதாக தெரியும், தாக்குதல் அல்ல, இது ஒப்பாரி, இது அழுகை. இந்த தமிழ் முஸ்லிம் சமுதாயத்தின் மீது நீங்கள் காரி துப்பிய எச்சில்களிலே இருந்து இன்னமும் இந்த தமிழ் முஸ்லிம்கள் வெளியிலே வர முடியவில்லை. உண்மை அதுதான். எத்தனை விஷயம் தெரியுமா? கண்ணுக்கு எதிர அங்க ஒருத்தன் உட்கார்ந்திருக்கான், இங்க ஒருத்தன் 10 நிமிஷத்துக்கு முன்னாடி நோன்பு திறந்துட்டு நல்லா இருக்கான்னு கேட்கிறான். என்ன கொடுமை! 3 நாளைக்கு முன்னாடி பெருநாள் கொண்டாடிட்டு இருக்கான், கேட்டா ஆஸ்திரேலியால பெருநாள் என்றான். என்ன என்ன கொடுமை! எவ்வளவு தூரம் ஒரு சமூகத்தை கூறு போட முடியுமோ அந்த வேலையை அத்தனையும் செய்து, ஆய்வுகள் என்ற பெயரால் நிறைய ஆய்வுகள், தவறு தவறாக ஆய்வுகள். இப்ப கடைசியில 2000க்கு பின்னாலே நிறைய வாபசுகள், வாபசுகள் தெரியுமா? அது அன்னைக்கு அப்படி சொல்லிட்டோம், இன்னைக்கு அதை பத்தி ஒன்னும் பரவாயில்ல, நாங்கள் வாபஸ் பெறுகிறோம். என்னடா வேடிக்கை இது? ஏங்க அப்படி? இல்ல, நாங்கள் அன்றெல்லாம் சொன்ன போது கிதாபுகளை பார்த்து சொன்னோம், இந்த அளவுக்கு கம்ப்யூட்டர் லேப்டாப் எல்லாம் எங்கள்கிட்ட இல்ல. இன்னைக்கு அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா தான் புதுசு புதுசா ஹதீஸ் தெரியுது. எனவே அன்றைக்கு கூடாது என்பது இன்றைக்கு கூடும், அன்றைக்கு கூடும் என்பது இன்றைக்கு கூடாது. தனக்கு